வணக்கம், என் பெயர் மஞ்சு.
வணக்கம், என் பெயர் மகாலட்சுமி.
நாங்கள் பத்தாம் வகுப்பு படிக்கிறோம். அன்னை மொழியே தமிழ்தாய் சின்ன குழந்தையின் சிரிப்பும் ஆனவள், பழுத்த நாரையின் பட்டறிவும் ஆனவள், வானத்திற்கும் வையத்திற்கும் இடைப்பட்ட எல்லாவற்றையும் கவிதையாக கொண்டவள், அன்பை வியப்படுத்துபவள், உணர்ந்து கற்றால் கல் போன்ற மனதையும் கற்கண்டாக்குபவள். அவள் பெருமையை போற்றுவோம்.
அன்னை மொழியே, அன்னை மொழியே, அழகார்ந்த செந்தமிழே, உன்னைக்கும் உன்னை முகிழ்த்த நெருங்கனியே, கன்னி குமரி கடல் கொண்ட நாட்டிடையில் மன்னி அரசிருந்த மண்ணுலக பேரரசே.
தென்னன் மகளே, திருக்குறளின் மாண்புகழே, இன்னரும் பார்ப்பாதே என் தொகையே நற்கனியே, மன்னுஞ் சிலம்பே மணிமேகலை வடிவே, முன்னும் நினைவால் முடித்தால் வாழ்த்துவோமே.
பாடலின் பொருள்: தமிழ் அன்னை மொழியானவள், அழகு நிறைந்த செழுந்தமிழானவள், பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனி, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்து அரசாண்ட மண்ணுலக பேரரசாண்டவள், பாண்டிய மன்னனின் மகள், திருக்குறளால் பெண்மையான பெருமைக்குரியவள், இனிய பத்துப்பாட்டும் எட்டு தொகையும் ஆனவள், நல்ல பதினெண் கீழ்கிணக்கும் நிலைத்த சிலப்பதிகாரமும் அழகான மணிமேகலையும் கொண்டவள். அதனால் பொங்கி எழும் நினைவுகளால் கவிஞர் தமிழ் தமிழன்னையை தலை வணங்கி வாழ்த்துகின்றார். பாடலை இயற்றியவர் பாவலேறு பெருஞ்சித்திரனார். நன்றி.
நன்றி.